வாழ்வில் வெற்றி காற்றை மட்டுமே சுவாசிக்கும் நண்பர்களே, கவலை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். இது எப்படி பேசுறதுன்னு முதல்ல ஒரு கவலையாகவே இருக்குது. ரீசெண்டாக தமிழ்நாட்டில் ஒரு சிறந்த பல்கலைக்கழகம் அப்படின்னு தரச்சான்று பெற்ற கோவையில் இருக்கிற ஒரு பல்கலைக்கழகத்தில் மாணவர்களுக்கு ஒரு ஓரியன்டேஷன் செஷன் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போது ஒரு ஸ்டூடெண்ட் என்ன பண்ணான்னா, கார்த்தால எழுந்து சீக்கிரமாக எந்திரிச்சு படிக்கணும் அப்படின்னு நான் தினமுமே நான் நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியல, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டேன். அப்படி இன்னொரு பையன் என்ன பண்ணான்னா, சார் எப்படி படித்தாலும் பரீட்சை நினச்சா எனக்கு வந்து பயமாக இருக்குது அப்படின்னா. இன்னொரு பையன் என்ன பண்ணான்னா, கல்லூரி படிப்புக்கு பின்னாடி என்ன செய்கிறதுன்னு தெரியல, இந்த கிராஜுவேஷனுக்கு அப்புறம் நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியல அப்படின்னு அவனுக்கு ரொம்ப எமோஷ்னலாக கண்ணில் தண்ணியெல்லாம் வந்துருச்சு, கண்ணீரோட குழம்புனான். ஸோ எதிர்காலத்தை பற்றின யதார்த்தம் தெரிஞ்சிக்க விரும்புகிற ஒரு தேடல், அனுபவசாலிகளுடைய ஆலோசனை வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு ஆர்வம், எதை தின்னா பித்தம் தீரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, நான் பார்த்து கொண்டிருக்கிறது பருகி கொண்டிருக்கிறது பாலா இல்லைன்னா வேறு ஏதாவதா அப்படிங்கிற ஒரு பரித்தவிப்பு. ப்ரொஃபஸர்ஸோடைய அறிவுரைகள் எல்லாமே வந்து வெற்றியுடைய வாசலில் திருடு போகாத திறவுகோல் அப்படின்னு உறுதியாக நம்பக்கூடியது நம்மளுடைய உள் மனசு. எனக்கு இதெல்லாம் கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்க துணிஞ்ச கேள்வி, நாணயமான அணுகுமுறை தான் நம்மளுடைய மாணவர்கள்கிட்ட. ஸோ இது வந்து ஃப்யூச்சர் எப்படி இருக்கணும்னு ஒரு அக்கறையாக கேட்குறாங்க, அதுக்கான தாட்டில் போகிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயந்தான், நியாயமான அணுகுமுறை தான். அந்த மாணவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். நாணயத்தை பார்த்தோம்னா நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்குது. ஒரு பக்கம் எப்படி இருக்குது, பெற்றவங்க கஷ்டத்தை புரிஞ்சிக்க முடியாத ஒரு கோணல் புத்தி இருக்கிற மாதிரி, விளையாடுறதுக்கும் விதண்டாவாதம் செய்கிறதுக்குமே காலேஜுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து ஒரு பக்கம். பரம்பரை சொத்து எனக்கு ஏகப்பட்டது இருக்குது, என்னுடைய பரம்பரை சொத்து வந்து என்னை பார்த்துக்கும் அப்படிங்கிற ஒரு தீர்மானமான ஒரு திமிரு, எதிர்காலம் என்னெல்லாம் என்ன செஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு எகத்தாளம், நடிப்பையும் நம்பி அந்த நடிகனையும் நம்பி தன்னுடைய முகத்தில் அரிதாரம் பூசக்கூடிய ஒரு அசட்டுத்தனம். ஸோ ஒரு நடிகர் பிடிச்சிருச்சுன்னா அந்த நடிகர் மாதிரியே ஹேர் ஸ்டைல் வைக்கிறது, நடக்கிறது, பிடிக்கிறதுன்னு இருக்கிறது, அந்த மாதிரியான ஒரு அசட்டுத்தனத்தை இன்றைக்கி நிறைய கல்லூரி மாணவர்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. தன்னுடைய சுற்றம் வந்து தன்னை வந்து கோமாளியாக பார்க்கறத கூட புரிஞ்சிக்க முடியாத மாதிரியான ஒரு புத்தி இருக்கக்கூடிய ஒரு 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 இளைஞர் கூட்டம் வந்து இன்றைக்கி இருக்குது. உன்னுடைய எண்ணங்கள் தான் உனக்கு எதிரி அப்படின்னு எடுத்து சொன்னாலும் கூட அதை வந்து உதாசீனம் செய்யக்கூடிய உள்ளம் இருக்கிறவங்களா இருக்காங்க. சரி, விளக்கமாக சொன்னால் கூட விமர்சனம் செய்யக்கூடிய விதண்டாவாதம். எல்லாத்துக்குமே வந்து ஆர்கியூமெண்ட்டு, கவுண்டர் ஆர்கியூமெண்ட்டு. இந்த ரெண்டு தரப்புமே ஏதோ ஒன்றை வந்து தன் மேலே போத்திக்கிட்டு இருக்கிறத உன்னிப்பாக கவனிச்சா தான் உங்களால் உணர முடியும். சரியா? 4 தடுப்புக்குள்ளே தடுமாறுற தள்ளாட்டம் வந்து உங்களுக்கு தெரியும். முதல் தரப்பு என்ன பண்ணுறோன்னா, விசாலமான கடலில் நீந்தி கடக்க முடியாத மாதிரி தனக்கே ஒரு வலையை போட்டுட்ருக்காங்க. மீன் வந்து அந்த வலையில் மாட்டிகிட்டு இருக்கிற மாதிரியான வலையை தனக்கு தானே போட்டுட்ருக்காங்க. ரெண்டாவது தரப்பு எப்படி இருக்காங்கன்னா, வெளி உலகமே தெரியாமல், வெளியில் வரவும் முடியாமல், உள்ளே இருக்கிறவனையும் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கொசு மாதிரி. கொசு தானே வெளியிலையும் வர்றது தெரியாது, உள்ளுக்குள்ளே இருக்கிறவனையும் சேர்த்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கும். இது ரெண்டுமே சிக்கி இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா கவலையில் தான். கா ப்ளஸ் வலை அப்படிங்கிறது தான் கவலை. கற்பனை ப்ளஸ் வலை is equal to கவலை அப்படின்றத வேதாத்திரி மகரிஷி வந்து சொல்கிறாரு. அந்த கான்றதுக்கு வந்து அவர் வந்து கற்பனை அப்படின்னு சொல்கிறார். கற்பனை வலையில் மாட்டிகிட்டு இருக்கிறது தான் கவலை, மனுஷனுடைய கஷ்டத்துக்கெல்லாம் காரணம் அப்படின்னு. ஸோ இந்த ரெண்டு தரப்பும் சிக்கி இருக்கிறது வந்து இந்த கா ப்ளஸ் வலை, இந்த வலையில் தான் சிக்கியிருக்காங்க. எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கிறது ஒரு கற்பனை தான். என்ன ஆகுங்கிற சிந்தனையே இல்லாமல் தப்பான வழியில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோங்கிற கவனமே இல்லாத கற்பனையும் கவலை தான். ஸோ கவலை இல்லாமல் இருக்க முடியுமா? இந்த உலகத்தில் கவலை இல்லாத மனுஷனை நீங்கள் பார்க்க முடியுமா? இல்லை கவலை இல்லாமல் இருந்தால் ஞானிகளுக்கு மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு நம்ம வந்துட முடியுமா? ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நான் சொல்கிறேன். ஒரு முற்றம் துறந்த முனிவர் ஒரு நாள் என்ன பண்ணுறாருன்னா, ஆத்தங்கரை ஓரமாக ஒரு மரத்தடியில் தன்னுடைய கையை தலைக்கு வச்சுட்டு படுத்துட்டு இருக்காரு. அப்போ அந்த வழியில் வந்த ஒரு பெண் என்ன பண்ணான்னா, இவரை பார்த்துட்டு தன்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னாலாமா, சன்னியாசம் வாங்கிட்டும் கூட இந்த ஆளுக்கு இருக்கிற இதை பாரு, தலையை வந்து கையை வந்து வச்சுட்டு தலையை உயரமாக வச்சுட்டு தூங்கிட்டு இருக்கான், இந்த கம்ஃபர்ட் வந்து இந்த ஆளுக்கு தேவைப்படுது, இந்த ஆளெல்லாம் ஒரு சன்னியாசியா அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு போனாங்க. அப்போ இந்த ஆள் வந்து தூங்குறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த பெண்ணு சொன்ன கமெண்ட்டு வந்து அவருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டு, ஓ நான் ரொம்ப சிம்பிளாக இல்லை போல இருக்குது, நம்ம உடம்பு இன்னும் சில சௌகரியங்களெல்லாம் வந்து என்னுடைய உடம்பு மனசும் கேட்குது போல், அந்த பொண்ணு கரெக்டாக தான் சொல்கிறா அப்படின்னு சொல்லி இப்போ அடுத்து நாம் என்னடா பண்ணுறதுன்னு அவருக்கு கவலை வந்துருச்சு. ஸோ கவலை வந்தது, யோசிச்சார், ஒரு முடிவெடுத்தார். ஸோ இனிமேல் தலைக்கு எதுவும் வச்சுக்கிறது கிடையாது அப்படிங்கிற ஒரு டெசிஷன் எடுத்தார். தலையில் எதையும் வச்சுட்டு படுத்துக்கிறது கிடையாது அப்படின்னு டிசிஷன் எடுத்தார். பொழுது சாஞ்சது, தவம் பண்ணார், பயிற்சி பண்ணார், அவரோட ரெகுலர் ரொட்டீன்ஸ் எல்லாம் பண்ணார். ஸோ நல்லா ஒரு டிசிஷன் எடுத்தாச்சுன்னு சொல்லி நல்ல நிம்மதியாக தூங்கினார். வெறும் தரையில் தான் படுத்தார், தலைக்கு கை காலில் எதுவும் வச்சுக்கலை. அடுத்த நாள் பார்த்தா அதே பெண்ணுங்க ரெண்டு பேரும் அந்த வழியாக வந்தாங்க, முனிவரை பார்த்தாங்க. அப்போ இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த பொண்ணு சொன்னால், ஏய் பாரு, நேற்றுக்கு நீ அவரை கிண்டல் பண்ண, இன்னைக்கு பாரு அவர் பாரு எதுவுமே தலைக்கு வச்சுக்கல பாரு அப்படின்னு ஸோ நான் அதனால் உன் மேலே அவர் ரொம்ப கோபத்தில் இருப்பார்னு நினைக்கிறேன், உனக்கு பாரு கண்டிப்பாக உன்னை பார்த்தா சாபம் கொடுக்க போகிறாருன்னு இந்த பயமுறுத்துனாங்க. ஸோ பயமுறுத்தும் போது அந்த முதல் நாள் கமெண்ட் அடித்த அந்த பெண்ணை சொன்னாலாமா, அடி போடி, நான் ஏதோ நேற்றுக்கு விளையாட்டை சொன்னேன், அடுத்தவன் சொல்கிறதெல்லாம் அப்படியே கேட்டுட்டு சீரியஸாக இருக்கிற இவன்லாம் என்ன பெரிய ஞானி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாலாமா. இப்போ இந்த ஞானிக்கு நிஜமாவே ரொம்ப கவலை வந்துருச்சு. என்னடா அது நிஜமாவே இந்த மாதிரி நம்ம கமெண்ட்ல எல்லாம் சொல்கிற மாதிரி ஆயிடுச்சே, ஆனால் இந்த பொண்ணு சொல்கிறது கரெக்டு தானே, நேற்றுக்கு சொன்னதும் கரெக்டு, இப்போ சொன்னதும் தானே, நம்ம அடுத்தவன் வந்து சொல்கிறத வந்து கேட்டாலும் விமர்சனம் வருது, கவலை வருது, இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு ஒரு இதுவாச்சு. ஸோ அப்போ என்னென்னா, சுயமாக முடிவெடுத்தாலும் விமர்சனம் வரும், அடுத்தவங்க சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலும் விமர்சனம் வரும். இந்த விமர்சனத்தில் கடைசிக்கு என்ன வருதுன்னா கவலை வருது. அப்போ இதுக்கு என்ன தான் சொல்யூஷன்? ஸோ எப்படி வந்தாலும் நம்மளுடைய மனசில் இந்த கவலை வருதுன்னா, இந்த கவலை வராமல் இருக்கிறதுக்கு என்ன சொல்யூஷன்? இந்த சொல்யூஷன் என்னென்னா, உனக்கு எது சரின்னு படுதோ அதே மாதிரி நீ வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ. உன்னுடைய வாழ்க்கைக்கு, மன அமைதிக்கு, இந்த சமூக நன்மைக்கு எது தீங்கு கொடுக்காமல் கெட்டது பண்ணாமல் இருக்கோ அந்த மாதிரி வாழணும். ஸோ நீங்கள் கவலை இல்லாமல் வாழறதுக்கு அடுத்தவனை கவலைப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கிறது தப்பு இல்லையா? ஸோ அதனால் அப்படி வாழும்போது இந்த சமூகத்தில் அடுத்தவனுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காத மாதிரி வாழறதுங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ளே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை எடுத்துகிட்டு போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கவலை வராது, கவலை இருக்காது. ஸோ கவலை உங்களுடைய வெற்றி இலக்கை தடுக்கக்கூடிய தடுப்புச் சுவர். கவலை உங்களுடைய லட்சிய கோட்டையை தகர்த்து வெட்ட வெளியாக்கக்கூடிய வெடிகுண்டு மாதிரி. கவலை உன்னுடைய வாழ்க்கையினுடைய நல்ல முடிவுகளை முடக்கக்கூடிய நஞ்சு, விஷம். கவலை உன்னோட முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய நீ சுமந்துட்டு இருக்கிற முதுகு பாரம். கவலை உன்னுடைய அறிவை அரிக்கக்கூடிய அமிலம், ஒரு கெமிக்கல் மாதிரி. ஸோ கவலை உன்னுடைய சிந்தனை திறனை சிதைக்கக்கூடிய ஒரு ஒளி. உலகத்தை அறிந்தவன் உணர்ந்தவன் அவனே கவலை இல்லாத மனிதன் அப்படின்னு கண்ணதாசன் சொல்கிறார். போவதை கண்டு கலங்காமல், வருவதை கண்டு மயங்காமல், மெய் தளராமல், உண்மையும் பொய்யும் உணர்ந்தவன் அவனே கவலை இல்லாத மனிதன். வாழ்க்கை என்பது நாடகமே, வந்து போனவர் ஆயிரமே, கொண்டு வந்தவர் யாரும் இல்லை, கொண்டு சென்றதும் நினைவில் இல்லை அப்படின்னு கவலை இல்லாமல் இருக்கிறதுக்கு சில கட்டளைகள் இருக்கு சொன்னார். யதார்த்தத்துக்கு மட்டும் கிடையாது, எதுக்குமே கவலைப்படாமல் இருக்கிறதுன்றதே வந்து ஒரு பெரிய கலை தான். ஸோ இது வந்து கலை, கவலை கிடையாது. நான் கேட்டு தாய் தந்தை படைத்தானா, இல்லை என் பிள்ளை என்னை கேட்டு பிறந்தானா அப்படின்னு சொல்லி என் கையில் எதுவுமே இல்லைப்பா, அப்புறம் நான் எதுக்கு கவலைப்படணும் அப்படின்னு இருக்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். கள்ளிக்கு என்ன முள்ளில் வேலி, காட்டுக்கு ஏது தோட்டக்காரன், அந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் தானாக விஸ்வரூபமாக வளர்ந்த ஒரு காட்டுக்கு சமம்ப்பா. அதில் பல ஜீவராசிகள் சரணாலயம் இருக்குது, அப்புறம் நான் எதுக்கு கவலைப்படணும் அப்படிங்கிற தெளிவை வந்து இந்த வரிகள் வந்து உங்களுக்கு கொடுக்கணும். வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இந்த மண்ணில் நமக்கு இடமேது அப்படின்னு இரவல் தந்தவன் கேட்கின்றான். அதை இல்லை என்றால் அவன் விடுவானா? உறவை சொல்லி அழுவதனாலே உயிரை மீண்டும் தருவானான்னு மரணத்தை கூட மனமும் வந்து ஏற்றுக்கிற பக்குவம் கவலை இல்லாமல் வாழ நினைக்கிறவங்க கவனத்தில் கொள்ள வேண்டியது. காலனை கண்டும் கவலை கொள்ளாத மனம். காலன்னாக்கா மரணம். ஸோ காலனை கண்டும் கவலை கொள்ளாத மனம் இருக்கணுங்கிறான். செல்வங்கள் இல்லா வாழ்க்கை செல்லா காசு அப்படிங்கிறது ஒரு வரட்டு தத்துவம். இந்த வரட்டு தத்துவம் தான் பலரையுமே பணத்து மேலே ஒரு பற்றையும் அது கிடைக்காத போது கவலையை தன்னுடைய கண்ணுக்குள்ளே தேவைக்கு மேலே தேக்கி வச்சிருக்கிற சோகமாக இருக்குது. பணம் என்னடா பணம் பணம், குணந்தானடா நிரந்தரம் அப்படிங்கிற ஒரு புரிதல். நாணயம் என்றால் அதற்கு பேர் நேர்மை என்பது நல்லவருக்கு காசு பணம் தேவையற்றது அப்படிங்கிற மனோபாவம் வந்து பெருகிறது. மனுஷங்களுக்கு, மனுஷனுடைய மனசுக்கு ரொம்ப நல்லது. பணத்துக்கான குற்றங்கள் குறையும். இந்த பணத்துக்காக அவங்க ஆசைப்படும் போது தான் தப்புகள் நிறைய வருது, அந்த குற்றங்கள் குறையும். சமூக அந்தஸ்தில், அழகில், திறமையில், கல்வியில், குணநலனில், நட்பில், குடும்ப உறவுகளில், புகழில், இன்னும் இந்த பட்டியலில் இடம் பிடிக்க தகுதி வாய்ந்த நிறைய கவலை ஒருத்தொருத்தருடைய மனசுலையும் வேறு வேறு பர்சன்டேஜ் கேப்பில் இருக்குது. சிலர்கிட்ட சில விஷயங்கள் இல்லாமலே கூட இருக்கலாம். ஆனால் ஒவ்வொருத்தருமே தன் அளவில் இதுக்காக கவலை கொள்ளக்கூடிய அந்த பர்சன்டேஜ் வந்து வேறுபடுது. இந்த கவலைகள் டோட்டலாக நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயந்தான். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்த நிம்மதி நாடு அப்படிங்கிற கண்ணதாசனுடைய வரிகள் அவங்களுடைய கண்களுக்கு மட்டும் கிடையாது, கவனத்துக்கும் தான். கவலைப்படுறதுனால ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. இந்த கவலைகளை, இந்த கா ப்ளஸ் வலை அப்படிங்கிறத வந்து கற்பனை வலைகள் இல்லையா, அந்த கற்பனை வலைகளை நீங்கள் அறுத்து எறியுங்க. அந்த வலைகளை அறுத்து எரிஞ்சிட்டு வெளியில் வாங்க. வா இல்லாமல் அது கலை ஆகிறது. கவலையில் அந்த வா இல்லைன்னா அது வந்து கலை ஆறுது. ஸோ கலை, கவலையை வெல்வது ஒரு கலை. வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை எடுத்துக்கோங்க. உங்களை ஆளுமையான திறமையாக அடையாளம் காட்டுங்க. இன்னும் மேலும் மேலும் சிறக்க அதை மெருகேற்றுங்க. அந்த கலையை வந்து நீங்கள் வளர்த்துக்குங்க. வெற்றியாளர்களுடைய சாதனைகள் என்னங்கிறத நீங்கள் உணருங்க. அவங்க ட்ராவல் பண்ணின பாதையில் அவங்களுக்கு கிடைச்ச அனுபவங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்கள்.
உங்களுக்கான ஒரு திட்டத்தை வந்து நீங்கள் தீட்டுங்க, ஒரு பிளான் ஒன்று போடுங்க. அந்த திட்டத்துக்கு வேணுங்கிறத கரெக்டாக எம்ஃபசைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் உழைங்க. உங்களுடைய பார்வைக்கு பல முன்னேற்ற பயிலரங்கங்கள், ஒர்க் ஷாப்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். அங்கே பலரும் ஷேர் பண்ணுற சீக்ரெட்ஸ் இருக்குல்ல, லைஃப் சீக்ரெட்ஸ். ஸோ அது எல்லாமே உங்களுடைய மனசில் ஒரு கல்வெட்டு மாதிரி நீங்கள் ஆக்குங்க. இந்த பயிற்சியும் முயற்சியும் சேர்ந்து வரக்கூடிய தரக்கூடிய இருக்கை ஓசை வந்து என்றைக்குமே இனிமையாக தான் இருக்கும். அதை வந்து உங்களை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு வரவேற்கிற ஆனந்த ராகம் அப்படிங்கிறத உளப்பூர்வமாக வந்து நீங்கள் உணருங்க. இந்த ரெண்டு கரங்களும் சிறப்பான கரங்கள் அப்படிங்கிறத தான் சரித்திரம் சிகரம் அப்படின்னு உங்களுக்குள்ள செதுக்கி மகிழ்ச்சியாக வைக்கிறது. ஸோ எல்லா பயிற்சியும் ஒரு அரச கட்டளையாக பார்க்காம உங்களுடைய ஆழ்மனசு கட்டளையாக எடுத்துட்டு நீங்கள் சின்சியராக நீங்கள் உழைக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக கவலை இல்லாத மனுஷனாக இல்லை, கவலையே இல்லாத கலைஞனாக நீங்கள் ஆவீங்க. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வாழ நினைத்தால் வாழலாம், வழியாயில்லை பூமியில், வையகம் யாவும் உன் புகழ் பேசும், கைவசமாகும் எதிர்காலம். இன்னொரு எபிசோடில் வேற ஒரு டாப்பிக்கில் உங்களை நான் சந்திக்கிறேன்.